அது இந்த அவார்டு தாங்கய்யா. ஆமா, இந்த அவார்டு தான் வந்து இப்போ நம்ம Madurai police commissioner Sakthivel sir அவர் தான் அவர் கையால் தான் எனக்கு கொடுத்தாரு. இது ஒன்றும் இன்னொன்று அது வீட்டில் இருக்கு. இந்த மாதிரி இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின ஒரு அவார்டு 95ல. அடுத்த கட்டம் எனக்கும் ஒரு ஆசை, நம்ம தனித்து ஒரு இதாக இயங்கணும்னா அப்படின்னு Jegajothi consumer and human rights அப்படின்னு போட்டு எடுத்தேன். அதை ரிஜிஸ்டர் பண்ணேன். ரிஜிஸ்டர் பண்ணி அதனுடைய வேலையை செஞ்சேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மக்களுக்குன்னு தேவை என்ன என்னவோ, ரேஷன் கடை பிரச்சனை, ஐவிஎஸ் பிரச்சனை, எல்லாமே கார்பரேஷன் பிரச்சனை எல்லாம் பண்ண அதிகாரப்பூர்வமாக இது பண்ணோம். இந்த உள்ள சூழ்நிலையில ஒரு ஊருக்கு போயிருக்கேன். அந்த ஊருக்காரு கூப்பிட்டு போயிருக்காரு. நம்ம ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் தான், கட்டனூர் பக்கத்துல உளுத்தி மடைன்னு பேர். அந்த ஊருக்கு பேர் உளுத்தி மடைன்னு பேர். அந்த ஊர்ல வந்து மக்கள் தேவைக்காக வேண்டி சோலார் ஃபேன் போட்டிருக்காங்க. சோலார் ஃபேன் போகணும். மக்களுக்கு யார் யாருக்கு போன் வருதோ ஆள் சொல்லி விட்டு கூப்பிட்டு வந்து பேசுவாங்க. அது அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்டது. அதுல ஒருத்தர் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க, அங்க ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுல எடுத்து வச்சு அவனுக்கு வந்து சலுகை கொடுத்து ஒரு சம்பளத்தை கொடுத்து பண்ணியிருக்காங்க. அப்போ அங்கே வந்து ஒரு சில ரிப்போர்ட் வந்தது, இந்த ஆள் தேவைக்கு மட்டும்தாங்க அதை வச்சிருக்காரு, மற்ற பொதுமக்களுக்கு வந்து இந்த ஆள் செய்யற மாதிரி இல்லை, ரொம்ப மோசமா பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய சொந்த போடாதே ஆக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்பதான் கடகடன்னு அங்க உள்ள ஆளுகிட்ட அமௌண்ட் லெட்டர் வாங்கிட்டு அப்படியே வந்து மேல வரைக்கும் அடிச்சேன், சிஎம் செல்லு வரைக்கும் அடிச்சேன். இந்த மாதிரி சோலார் போனை வந்து மக்களுக்கு உபயோகத்துக்குள்ளத கிராமத்துல இந்த அநியாயம் பண்ணிட்டு இருக்கான் அந்த ஆளு அப்படின்னு போட்டு அடிச்சு விட்டேன். அடிச்சு விட்ட உடனே அவனுக்கு கேள்வி போயிடுச்சு. அதே நேரத்துல நான் பக்கத்துல கடையில பார்த்துட்டு இருக்கேன். ஒருத்தன் வந்து டீ கேட்குறான். அந்த டீ கடையில அந்த டீ கடைக்காரன் என்ன செய்யறான், எங்க இருந்து வர, யாருக்கு யார் வீட்டுக்கு வர அப்படி இப்படின்னு கேட்கிறான். அந்த ஊருக்காரங்களை சொல்றாப்புல, இந்த மாதிரி வெளியூர்ந்து வரேன். டீ ஆத்திக்கிட்டு இருந்தவன் ஆத்துறத விட்டு விட்டு மேல இருந்து ஒரு தனி கிளாஸ் எடுத்தான். அப்ப நான் கேட்டேன், என்ன அது ஆத்தி கிளாஸ்ல ஆத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் எனக்கு அங்கிருந்து கிளாஸ் எடுக்கிறேன்னா, ஆஹா இங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு தனித்தனி கிளாஸ் தான் அப்படிங்கிறான். அவனை என்ன சொல்றது, சாதி வித்தியாசங்கள் பார்த்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். விடல நானு, அவனையும் மேல ரிப்போர்ட் எழுதி மேல வரைக்கும் அனுப்பி விட்டேன். போலீஸ் கமிஷனர் வந்து எல்லாத்துக்குமே அனுப்பி விட்டேன், 4-5 பேருக்கு அனுப்பி விட்டேன். அத்தோட அவனுக்கும் கொட்டு விழுந்துச்சு, இவனுக்கும் கொட்டு விழுந்துச்சு. யாருக்கு? அந்த சோலார் போன் வச்சிருக்கிறவனுக்கு. அப்படியெல்லாம் செய்துட்டு இருக்கையில அவன் என்ன தெரியுமா செஞ்சா, திருப்பிக்கிட்டு எனக்கே ஒரு மொட்டை பெட்டிஷன் போட்டான். எப்படிப்பட்ட நிலைன்னு பாருங்க. மொட்டை பெட்டிஷன் போட்டு எப்படி போட்டிருக்காப்புல, அந்த ஆள் வந்து ரொம்ப தவறான வேலை செய்யறாரு, அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, பொம்பளையில வச்சா, ஆனா பொம்பளையில வச்ச பேர் சத்தான சாட்டா எடுப்பாங்க அப்படின்னு. நானும் குடும்பத்தோட இருக்கேன், என்ன மாதிரி சாதிக்க முடியும்? ஒரு பக்கம் ஆபீஸ் இருக்கு உள்ளுக்கே, ஒரு பக்கம் வந்து வைத்தியசாலை இருக்கு, பின்பக்கம் உள்பக்கமே வந்து மாடியில உள்பக்கமே வந்து குடும்பம் இருக்குது. அந்த சூழ்நிலையில போலீசாரெல்லாம் வந்து பார்த்து செஞ்சு இது பண்ணாங்க. இங்க வாங்க சார், நான் கன்சூமர் கவுன்சில்ல நான் பிரசிடண்டா இருக்கேன். தப்பு பண்ணிட்டு இருந்தா நான் மேல பெட்டிஷன் அனுப்பினேன். அவன் போட்ட மொட்டை பெட்டிஷன் தவிர வேற எதுவும் கிடையாது. என்னை போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காதீங்க. வேற ஏதாவது கடுகளா உங்களுக்கு ரிமார்க் இருந்தாலும் நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க. நான் மக்கள் தேவைக்காக வேண்டி சேவைக்காக வேண்டி இறங்கியிருக்கேன். தவறு எங்க நடக்குதோ அதை நான் தட்டி கேட்டுட்டு இருக்கேன். நாம போய் கேட்டாக்கா அவங்க கட்டுப்பட மாட்டாங்க, நான் மேல மேல அனுப்பிட்டு இருப்பேன். அதுதான் உண்மை அப்படின்னு. அதுக்கப்புறம் மறுபடியும் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் பார்த்துட்டு சேர்த்து இது மொட்டை பெட்டிஷன் திருப்ப அவங்க எழுதி அனுப்புனாங்க. எங்க தல்லாகுளம் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நான் அப்பட்டமாவே சொல்லுவேன். அதனாலதான் அந்த பிரிச்சு பிரிச்சா சொல்லிடுறேன், இன்ன ஊர் இன்ன இந்த மாதிரி இந்த மாதிரி நடந்ததுன்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில எவ்வளவோ எவ்வளவோ பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். மக்களுக்கு வந்து எவ்வளவோ எவ்வளவோ பண்ணோம். கலெக்டர் வரைக்கும் போய் பார்ப்போம் செய்வோம், போலீஸ் கமிஷனர் வரைக்கும் போய் பார்ப்போம் செய்வோம். பொதுமக்களுடைய சேவைகள் தான், தேவைகள் தான். எனக்குன்னு என்னத்தை போய் சாதிக்க போறோம்? நம்ம தான் அதிகாரப்பூர்வமா எடுத்து வச்சிருக்கோம், அந்த ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம், நம்பர் கொடுத்துருக்காங்க, நம்பர் போட்டு பண்ணிட்டு இருக்கோம். அதனால பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் ரொம்ப பேர்த்தையும் பொதுநல தொண்டு செஞ்சாலுமே நிறைய எதிரி இருப்பாங்க போட்டிருக்கு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சேன். ஏன்னா அவன் கொண்டு போய் மேலே ஏற்றிடுறோம் இல்லையா, கோர்ட் வரைக்கும் கூட ஏற்றி விட்டுறோம் இல்லையா, அப்படிங்கிற போது அவங்களுக்கு நம்ம ஒரு இதா வந்துடுறாங்க. இப்படி எல்லாம் உள்ள சூழ்நிலையில இன்னும் இன்னும் நிறைய இருக்கு. ஜெகஜோதி கன்சூமர்ல நிறைய நிறைய பண்ணியிருக்கோம், பார்த்துருக்கோம், இன்னமும் நடந்துட்டு இருக்கு. இப்ப அந்த சூழ்நிலையிலே ஸ்ரீ வேல் சித்தர் அறக்கட்டளை அப்படின்னு பண்ணிட்டு இருக்கோம். அந்த அறக்கட்டளை மூலமாகவே வைத்தியங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இலவச மருத்துவ முகாம்கள் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். யாருக்கிட்டையுமே பான்சர்னு கேட்டதில்லை, செய்ததில்லை. விசாரிச்சு பாருங்க. என்னுடைய கை காசு வரக்கூடிய இதுலயே நான் வீடு வாங்கல, ஆனா மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கேன். அந்த மாதிரி வந்து கோவில் கட்டுறது, குளங்கள் அமைக்கிறது எல்லாமே தெய்வ நிலையில வரக்கூடியது எல்லாமே அதெல்லாம் நான் நடத்திட்டு இருக்கேன். ஐயா, இந்த மருத்துவ முகாம், இலவச மருத்துவ முகாம் நடத்துறதுக்கு வருஷத்துல எப்படியும் 2 தடவை பண்ணுவேன் வெளியில. 3வது தடவை என்னுடைய பிறந்த நாளைக்கு பண்ணுவேன். வெளியில அங்கங்க flux, banner, poster, bit notice எல்லாமே செலவு பண்ணுவேன். எப்படியும் 45,000 50,000 செலவு பண்ணுவேன். அந்த மாதிரி செய்யற போது எல்லாருக்கும் முன்னக்கூடியே 10 நாளைக்கு முன்னாடியே நாங்க பப்ளிசிட்டி பண்ணி தான் பண்றது. அன்றைக்கு வரக்கூடிய மக்கள் அனைவருக்குமே இலவச மருத்துவம் தான். இலவசமாக மருந்து, மாத்திரை, டானிக்கு, சிறப்பு எல்லாமே உண்டு. எந்த கணக்கும் பார்க்க மாட்டோம், தூக்கி தூக்கி கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். உங்களுக்கு ஒரு இது திருப்தியா நீங்க பார்க்கணும் அப்படின்னா, உண்மைதான் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா நம்ம PASUMALAI SASIKUMAR YouTube சேனல்லே நீங்க ஓபன் பண்ணி பாருங்க. அந்த இதுலயே வரும் ஃபுல்லாவே. அவர் வந்து எடுத்துக்கிட்டு இருப்பாரு. இவர் எப்பவுமே நம்ம இதுல வந்து மருத்துவ முகாம்களை எடுப்பாரு. அந்த மாதிரி சூழ்நிலையில எப்படி வருஷத்துல 2 தடவை 3 தடவை பண்ணிடுவோம் ஐயா. அதே போல முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுவோம் ஐயா. அந்த அன்னதானம் பண்றதும் வந்து எடுத்து போட்டிருக்கோம் ஐயா, ஃபைல் பண்ணியிருக்கோம் ஐயா, எல்லாமே பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி சூழ்நிலையில உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகங்கள்னாலும் நீங்க தாராளமா பார்க்கலாம். அதே நேரத்துல பெரிய பெரிய கேஸுகளை வருது அப்படின்னா நீங்க மருத்துவமனைக்கு வாங்க, அதை நான் பண்ணி தர்றேன் அப்படின்னு 4ல 1 பங்கு தான் வரும் செலவு. 4ல 1 பங்கு செலவு வரும். அதை வந்து நம்ம அந்த மார்பு புற்றுநோயெல்லாம் சர்வசாதாரணமாக பண்ணி விட்டுருக்கேன். அப்போலோ, சென்னை அப்போலோவுக்கு போய் அட்மிஷனுக்கு போய் அவ்வளவு தூரம் எவ்வளவு ஆகும் என்னங்கிறத கேட்டுட்டு அது முடியுமா முடியாதா அப்படின்றதை பார்த்துக்கிட்டு இங்க வந்து சேர்ந்தாங்க. நம்ம பக்கத்து ஊர் தான் அவங்க, மதுரைக்கு பக்கத்துல தான். அங்கிருந்து கேட்டு ஃப்ளைட்ல தான் கொண்டு வந்து இறக்குனாங்க. பாவம் அந்த அம்மாவுக்கு அவ்வளவு மோசமா இருந்தது. அதை கொண்டு வந்து சேர்த்து, ஆனா 2 மண்டலம் ஆச்சு. ஒரு மார்பகத்துல ஃபுல்லாவே அரிச்சிருந்தது அப்படியே. அது பூராமே காலி பண்ணி இப்பவும் நல்லா இருக்காங்க. அந்த 18 சித்தர்களுடைய ஆசீர்வாதத்துல, மீனாட்சி சுந்தரேஸ்வரனுடைய ஆசீர்வாதம், சொக்கநாதருடைய ஆசீர்வாதத்துல நல்லா இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து செய்யறது உண்டுங்க. அதெல்லாம் நான் இலவச மருத்துவ முகாம்ல அதை நடத்திட முடியாது, முடிச்சிட முடியாது. ஏன்னா அது நாள் கணக்கு, வார கணக்கு, மாச கணக்கு, மண்டல கணக்கு வந்துடும். அப்படி உள்ள போது அவங்க கொஞ்சம் 4ல 1 பங்கு செலவு பண்ணித்தான் ஆகணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நிறையவே நிறைய பண்ணிட்டு இருக்கோம் ஐயா. ஆமா, அதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆண்டவன் எனக்கு அந்த குறையில எந்த குறையும் வைக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில மக்கள் எல்லாருக்குமே தேவைகளை வந்து நீங்க தாராளமா ஏத்துக்கிறீங்க, தாராளமா செய்து பார்த்துக்கிறீங்க. நான் உண்மையிலே சும்மா சொல்லல, உண்மையை தான் பேசுறேன். அனைத்தும் செய்துகிட்டு வரக்கூடிய நபர் தான் நான். அதனால தனித்து நான் யாரையும் கூட சேர்த்துக்கிட்டு செய்துக்கலாம் இல்லை, தனி ஒருவனாகவே இருந்து பண்றேன். இப்போ முகாமெல்லாம் போடுறோம்னா நம்ம கிட்டே கிட்டத்தட்ட 10 பிள்ளை இருக்கு.
பேட்டி கூட தனி ஒருவனா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வேற அதுல கூட ஜாயிண்ட்டுக்கு ஆள் இல்லை. இந்த மாதிரி நாமளும் ஆகலாம் சார் தனி ஒருவன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மனசுக்குள்ள ஏத்துக்கிட்டீங்கனாலே அடுத்தவன் காசுக்கு ஆசை வராது, அடுத்தவன் மேல பொறாம வராது, ஐயோ பாவங்கிற ஈவு இறக்கம்தான் வரும், வஞ்சனை சூதுவாதுகள்லாம் வராது. தனி ஒருவனுக்கு அதுதான் மரியாதை, அவனுக்கு உண்டானதே அதுதான். அதனால நீங்களும் ஆகலாம் தனி ஒருவன் அப்படிங்கிற கட்டத்துல வந்து சேருங்க. நல்ல முறையில எதுவா இருந்தாலும் சாதிப்போம். எந்த வகையில உங்களுக்கு யாருக்கு எந்த நண்பர்களுக்கு வந்து உதவி வேணும் வந்ததுல இந்த விஷயத்துல நான் பண்ணித்தாரேன். ஏன்னா காசு பணம் ஒன்றும் செலவு பண்ண வேண்டாம், அதை பார்த்துக்கிறதுக்கு. என் நம்பர் அதுலயே ஓடிட்டு இருக்கு. என்னுடைய நம்பர் தான் ஓடுறது, என்னுடைய நம்பர் தான், அட்ரஸ் என்னுடைய அட்ரஸ் தான். தாராளமா மொபைல்ல போன் பண்ணுங்க. இல்ல உங்களுக்கு ஏதாவது தேவை இங்க யாருக்கும் தெரியாம நம்ம பண்ணணும்னா தாராளமா பண்ணுங்க, நான் ரகசியமா வச்சுக்கிருவேன். வாட்ஸ்அப்ல பண்ணுங்க, குரூப்ல போட்டுறாம தனித்து பண்ணுங்க. அப்படி இந்த அறக்கட்டளை வேல் சித்தர் அறக்கட்டளைக்கு ஏதோ செய்ய விரும்புறவங்க, நான் யாரையும் ரொம்ப பண்ணல, அவங்கவுங்க மனசுக்கு பட்டுச்சுன்னாக்க என்ன செய்யணுமோ தாராளமா செய்யுங்க. அதுலயே போன் நம்பர் இருக்கு, அட்ரஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஏன்னா எல்லாமே செய்யறோம். முடிஞ்ச அளவுக்கு என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே மருத்துவ ரீதியில அனைவருக்குமே அன்னைக்கு ஒரு நாளைக்கு கம்ப்ளீட்டா வந்து இலவசம் தான் பண்ணிட்டு இருக்கோம். சாப்பாடு போக்குவரத்தும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த நிலையில வந்து இப்போ வந்து 2-3 முக்கியமான இது வருது. அதை முன்னிட்டு முப்பெரும் விழாவாகவே நடத்துறதாக இருக்கும். அந்த சூழ்நிலையிலையும் வரக்கூடிய மக்களுக்கு மருத்துவங்கள், மேற்கொண்டு வரக்கூடிய முக்கியஸ்தர்களுக்கு வந்து ஒரு பாராட்டுதல் பண்ணக்கூடிய வர்றவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போக்குவரத்து வந்து எல்லாம் ஒரு மரியாதை நடக்கும் ஐயா. அந்த மாதிரி உள்ள சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க யார் வந்து அறக்கட்டளைக்கு எது பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா என்னைய தொடர்பு கொள்ளலாம். அந்த ஒரு தர்மம் உங்களையும் காக்கட்டும். சரிங்களா? நமஸ்காரம்.